செண்பகப்பூ முடிந்து வந்த செந்தமிழ் நாட்டு பெண்ணே, செண்பகப்பூ முடிந்து வந்த செந்தமிழ் நாட்டு பெண்ணே, சேமமாக சேர்ந்து வாழ ஒரு செய்தியை சொல்லு பெண்ணே. பட்டு நகையுடுத்தி என்னை பார்க்கும் வெண்ணிலவே, ஆஹா, பட்டு நகையுடுத்தி என்னை பார்க்கும் வெண்ணிலவே, பங்குனி வெயிலை பார்வையினால் பனி மார்கழியாய் மாற்றிவிட்டாய். உந்தன் வார்த்தைகள் தந்த வரம் எனக்கோ கிட்டுது யானை பலம். உன் வார்த்தைகள் தந்த வரம் எனக்கோ கிட்டுது யானை பலம். திட்டிய வார்த்தைகள் தித்திக்கிதை இது சுந்தரி நீயும் தந்த சுகம். செண்பகப்பூ முடிந்து வந்த செந்தமிழ் நாட்டு பெண்ணே, செண்பகப்பூ முடிந்து வந்த செந்தமிழ் நாட்டு பெண்ணே, சேமமாக சேர்ந்து வாழ ஒரு செய்தியை சொல்லு பெண்ணே.